தொப்பையை குறைக்க உதவும் சூப்பர் உணவுகள். நம்மள பலருக்கு இருக்க ஒரு பெரிய பிரச்சனை இந்த thoppai. என்னதான் உடற்பயிற்சி செஞ்சாலும் சில சமயம் இந்த இடுப்பை சுத்தி இருக்கிற கொழுப்பு மட்டும் குறையவே குறையாது இல்லையா? கவலைப்படாதீங்க, நம்மளோட சாப்பாட்டுல சில சின்ன சின்ன மாற்றங்களை செஞ்சாலே இந்த தொப்பையை வந்து நம்மளால குறைக்க முடியும். தொப்பையை கரைக்கிற சூப்பரான உணவுகள் என்னென்ன, எதை நீங்க கட்டாயமா தவிர்க்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் எல்லாம் இந்த காணொலியில நம்ம விரிவா பார்க்கலாம். தொப்பையை குறைக்கிற பயணத்துல முதல் படி நம்ம உணவு முறையை சரி பண்றதுதான். நாம முழு தானியங்கள், நார்ச்சத்து, புரோட்டீன் அதிகமுள்ள உணவுகளை அதிகமா சேர்த்துக்கணும். அதே சமயம் கண்ணுக்கு தெரியாம அதிக கலோரி இருக்கிற உணவுகளையும் அதிக சோடியம், சர்க்கரை இருக்கிற உணவுகளையும் நம்ம தவிர்க்கணும். ஆரோக்கியமான கொழுப்பும் நார்ச்சத்தும் உள்ள உணவுகளை நம்ம தேர்ந்தெடுக்கணும். முதல்ல நம்ம எதிரி யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்பர் ஒன் எதிரியே இந்த பிரெஞ்ச் ஃப்ரைஸ், சிப்ஸ் போன்ற பொரிச்ச உணவுகள் தான். இதை நீங்க அடிக்கடி சாப்பிட்டீங்கன்னா உங்க இடுப்பு சைஸ் அதிகமாகிறத யாராலையும் தடுக்க முடியாது. அடுத்தது டயட் சோடா மற்றும் ஐஸ்கிரீம். டயட் அப்படின்னு பேர்ல இருந்தாலும் பல ஆய்வுகள் இதெல்லாம் உங்க இடுப்பு சுற்றளவையும் உடல் எடையையும் அதிகரிக்கும்னு சொல்றாங்க. ஸோ இனிமே இந்த மாதிரி விஷயங்களை தவிர்க்கிறது நீங்க கவனம் செலுத்தணும். சரி, எதையெல்லாம் தவிர்க்கணும்னு பார்த்தாச்சு. இப்போ நம்ம தொப்பையை கரைக்கிற ஹீரோக்கள் யாருன்னு தெரிஞ்சுக்கலாம். முதலாவது பிரவுன் ரைஸ். நம்ம முக்கியமான உணவான வெள்ளை அரிசிக்கு பதிலா பிரவுன் ரைஸ், அதாவது கைக்குத்தல் அரிசிக்கு மாறுங்க. சுத்திகரிக்கப்பட்ட தானியங்கள் தொப்பைக்கு முக்கிய காரணமா இருக்கு. பிரவுன் ரைஸ்ல நார்ச்சத்து அதிகம், அது தொப்பையை குறைக்க ரொம்பவே உதவும். ரெண்டாவது நார்ச்சத்து நிறைந்த பயிறு வகைகள். நார்ச்சத்து உங்க தொப்பைக்கு ஒரு வரம்னு சொல்லலாம். கொண்டக்கடலை, சோயா பீன்ஸ், வேர்க்கடலை, ராஜ்மா, பட்டாணி இது மாதிரியான பயர்களை அதிகமா சேர்த்துக்கோங்க. இது உங்க பசியை கட்டுப்படுத்தி வயிறு நிறைஞ்ச மாதிரி ஒரு உணர்வை கொடுக்கும். மூணாவதா தயிர். தினமும் உங்க உணவுல தயிர் சேர்த்துக்கோங்க. இதுல புரோட்டீன், கால்சியம் மட்டும் இல்ல, நம்ம குடலுக்கு நன்மை செய்யற ப்ரோபயோட்டிக்ஸ் நிறையவே இருக்கு. நம்ம குடல் ஆரோக்கியமா இருந்தாலே தொப்பை குறைய ஆரம்பிச்சிடும். நாலாவது ஆப்பிள். அடிக்கடி பசிக்குதா உங்களுக்கு? கண்டதை சாப்பிட்றதுக்கு பதிலா ஒரு ஆப்பிள் சாப்பிடுங்க. இதுல பெக்டின் அப்படின்னு ஒரு ஸ்பெஷல் நார்ச்சத்து இருக்கு. இது வந்து பசியை அடக்கி வயிறு ஃபுல்லா இருக்கிற மாதிரி பாத்துக்கும். கடைசியா நம்ம கிச்சன்ல இருக்க ஒரு சூப்பர் ஸ்டார், அது யாருன்னா வெந்தயம். இது செரிமானத்துக்கு உதவுறது மட்டும் இல்லாம பசியை கட்டுப்படுத்துறதுக்கும் வயசாறத தாமதப்படுத்துறதுக்கும் உதவுது. இது எல்லாமே சேர்ந்து உங்க thoppai குறையறதுக்கும் மறைமுகமா உதவி பண்ணுது. ஸோ நீங்க மனசுல வச்சுக்க வேண்டியது, பொரிச்ச உணவுகளையும் சுகர் அதிகமுள்ள உணவுகளையும் தவிர்த்துட்டு நார்ச்சத்து நிறைஞ்ச பயறுகள், ஆப்பிள், தயிர், வெந்தயம்னு நம்ம உணவுல சேர்த்துக்கிட்டாலே இந்த தொப்பையை நிச்சயம் குறைக்கலாம். இந்த மாதிரியான ஆரோக்கியம் சார்ந்த காணொலிகளுக்கு Happiest Health Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.